திருவண்டப் பகுதி. திருச்சிற்றம்பலம். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நுழை கதிரின் துண்ணணு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாபேரூழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்க பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தவை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தோறும் அருக்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்த்தீர்வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன் வெளிப்பட மண்ணில் திண்மை வைத்தோன் என்றென்று எனை பல கோடி எனை பல பிறவும் அனைத்தனை தவ்வையின் அடைத்தோன் அஃதான்று முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க ஏன தொல்லைரணிந்தோன் காண்க காண புலியுரி அறையோன் காண்க நீற்றோன் காண்க நினைதொறும் நினைதொறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்றவ்வையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதங்கடந்த தொல்லோன் காண்க சித்தமும் செல்லா சேற்றியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க அணுத்தரும் தன்மையில் ஐயோன் காண்க இணைப்பரும் பெருமையில் ஈசன் காண்க அரியதில் அரிய அரியோன் காண்க. மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க. நூலுணர்வுணரா நுண்ணியோன் காண்க. மேலோடு கீழாய் விரிந்தோன் காண்க. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க. பந்தமும் வீடும் படைப்போன் காண்க. நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க. கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க. யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. தேவரும் அறியா சிவனே காண்க. பெண்ணான் அலியெனும் பெற்றியன் காண்க. கண்ணால் யானும் கண்டேன் காண்க. அருள்நனி சுரக்கும் அமுதே காண்க. கருணையின் பெருமை கண்டேன் காண்க. புவனியில் சேவடி தீண்டினன் காண்க. சிவனென யானும் தேறினன் காண்க. அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க. குவளை கண்ணி கூரன் காண்க. அவளும் தானும் உடனே காண்க. பரமானந்த பழங்கடல் அதுவே கருமா முகிலின் தோன்றி திருவார் பெருந்துறை வரையில் ஏறி திருத்தகு மின்னொளி திசை திசை விரிய ஐம்புல பந்தனை வாழற விரிய வெந்துயர் கோடை மாத்தலை கரப்ப நீடெழில் தோன்றி வாழொளி மிளிர எந்தம் பிறவியில் கோபம் மிகுத்து முரசெறிந்து மா பெருங்கருணையில் முழங்கி பூப்புரை அஞ்சலி காந்தல் காட்ட எஞ்சா இன்னருள் நுண் துளி கொள்ள செஞ்சுடர் வெள்ளம் திசை திசை தெவிட்ட வரையுற கேத குட்டம் கையற ஓங்கி இருமுச்சமயத்து ஒரு பேய் தேரினை நீர் நசை தரவரும் நெடுங்கண் மான்கணம் தவ பெருவாயிடை பருகி தளர்வொடும் அவ பெருந்தாபம் நீங்காதசைந்தன. ஆயிடை வான பெரியாயிற்று அகவையின் பாய்ந்தெழுந்து இன்ப பெருஞ்சுழி கொழித்து சுழித்து எம் பந்த மாக்கரை பொருது அலைத்தெடித்து ஊழ் ஊழ் ஓங்கிய நங்கள் இருவினை மாமரம் வேர் பறித்தெழுந்து உருவ அருள் நீர் ஓட்டா அருவரை சந்தின் வான் சிறை கட்டி மட்டவிழ் வெறிமலர் குளவாய் கோலி நிறையகில் மாப்புகை கரைசே வண்டுடை குளத்தின் மீ கொள மேல் மேல் மகிழ்தலின் நோக்கி அருச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு.
தொண்ட உழவர் ஆரத் தந்த அண்டத்து அரும்பெறல் மேகன் வாழ்க. கரும்பன கச்சை கடவுள் வாழ்க. அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க. அச்சம் தவிர்த்த சேவகன் வாழ்க. நிச்சலும் ஈர்த்தாட்கொள்வோன் வாழ்க. சூளிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க. எய்தினர்க்கு ஆரமுதளிப்போன் வாழ்க. கூரிருள் கூத்தொடு குனிப்போன் வாழ்க. பேரமை தோழி காதலன் வாழ்க. ஏதிலர்க்கு ஏதிலம் இறைவன் வாழ்க. காதலர்க்கைப்பினில் வைப்பு வாழ்க. நச்சரவாட்டிய நம்பன் போற்றி. பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி. நீற்றொடு தோற்ற வல்லோன் போற்றி. நாற்றிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் நிற்பன நெறி சொல்பதம் கடந்த தொல்லோன். உள்ள துணர்ச்சியிற் கொள்ளவும் படான் கண் முதல் புலனார் காட்சியும் இல்லோன். விண்முதல் பூதம் வெளிப்பட வகுத்தோன். பூவில் நாற்றம் போன்றுயர்ந்தெங்கும் ஒளிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றென கிளிவந்து அருளி அழி தரும் ஆக்கை ஒழிய செய்த ஒன் பொருள் இன்றென கிளிவந்து இருந்தனன் போற்றி. அழிதருமாக்கை செய்தோன் போற்றி. ஊற்றிருந்துள்ளங்களிப்போன் போற்றி. ஆற்றா இன்பம் அலர்ந்தலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழேன். மரகத குவால் மாமணி பிறக்கம் மின்னொளி கொண்ட பொன்னொளி திகழ திசைமுகன் சென்று தேடினர் கொளித்தும் முறையுளி ஒற்றி முயன்றவர் கொளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர் கொளித்தும் மறைத்திறம் நோக்கி வருந்தினர் கொளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்றிருந்தோர்க்கு அத்தந்திரத்தில் அவ்வையின் ஒளித்தும் முனிவர நோக்கி நனிவர கௌவி ஆணென தோன்றி அலியென பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேன்வையின் ஐம்புலன் செலவிடுத்து அருவரை தோறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிர் ஆக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒளித்தும் ஒன்று உண்டில்லை என்றறிவொழித்தும் பண்டே பயில் தோறும் இன்றே பயில் தோறும் ஒளிக்கும் சோரனை கண்ட நம் ஆர்மின் ஆர்மின் நான் மலர் பிணையலின் தாழ்தடை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடுமின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒழித்தும் தன்னேரில்லோன் தானே ஆன தன்மை எண்ணேர் அணையோ கேட்க வந்து இயம்பி அரை கூவி ஆட்கொண்டருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உலையா அன்பென்பு உருக ஓலமிட்டு அலைக்கடல் திரையில் ஆர்த்தார்த்து ஓங்கி தலை தடுமாறா வீழ்ந்து புரண்டலறி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடக்களிரேற்றா தடப்பெரும் மதத்தின் ஆற்றேனாக அவயவம் சுவை தரு கோற்றேன் கொண்டு செய்த நன் ஏற்றார் மூதூர் எழில் நகை எரியின் வீழ்வித்தாங்கு அன்று. அருட்பெருந்தீயின் அடியோம் அடிக்குழில் ஒரு தரும் வளாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லி கனியன காயினன் சொல்லுவதறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தானனை செய்தது தெரியேனாவா செத்தேன் அடியேற்கு அருளியதறியேன் பருகியுமாறேன் விழுங்கியும் ஒல்ல கில்லேன். செழுந்தன் பார்க்கடல் திரைப்புரை வித்து உவா கடல் நள்ளும் நீர் உள்ளகம் ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிட செய்தனன் கொடியேன் ஊன் தலை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே குரம்பை கொண்டின் தென் பாய்த்தீ நிரம்பிய அற்புதமான அமுத தாரைகள் எற்பு துளை தோறும் ஏற்றினன் உருகுவது உள்ளம் கொண்டோர் உரு செய்தாங்கனக்கு உள்ளூராக்கை அமைத்தனன் ஒள்ளிய கண்ணற் கனி தேர் களிரண கடைமுறை என்னையும் இருப்பது ஆக்கினன் என்னில் கருணை வான்தேன் கலக்க அருளொடு பராமுதாக்கினன் பிரமன்மால் பிரமன்மால் அறியா பெற்றியோனே பிரமன்மால் அறியா பெற்றியோனே. திருச்சிற்றம்பலம்.